இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவை பாயாசம். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: சம்பா கோதுமை ஒரு கப், ஊற வைத்த ஜவ்வரிசி அரை கப், வெல்லம் ஒரு கப், முந்திரி பத்து நம்பர், கருப்பு திராட்சை சிறிதளவு, ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன், நெய் தேவையான அளவு, பால் ஒரு கப், தேங்காய் பால் அரை கப். கோதுமை ரவை பாயாசம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இந்த குக்கரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்மக்கிட்ட இருக்க கோதுமை ரவையை ஆட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த சன்ன ரவைன்னு சொல்லுவாங்க, சின்ன ரவை. உங்ககிட்ட பெரிய ரவை இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட் நம்ம வந்து இதை நெய்யிலே வறுத்துடலாம். நல்லா வாசம் வெளியே வர அளவுக்கு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான் இது. சட்டுன்னு நமக்கு வந்து ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங்ஸ் இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு பண்ணலாம். நல்லா நமக்கு வந்து வாசம் வ வர அளவுக்கு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் வந்து அளந்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து இது வேகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ஆனால் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இது வேகிற அளவுக்கு நம்ம விடணும் இல்லைங்களா. ஒரு கப்பு ரவைக்கு நமக்கு வந்து மூணு கப்பு அளவுக்கு தண்ணி பிடிக்கும். அதனால் நம்ம மூணு கப்பு சேர்த்துக்கலாம். பாயாசங்கிறதுனால கொஞ்சம் கூட இருந்தாலும் தப்பில்லை, நமக்கு வந்து வேகாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் மூணு கப்பு அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. நீங்கள் வந்து பிளெயினாக இந்த கோதுமை ரவையிலேயே நீங்கள் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம கொஞ்சம் ஜவ்வரிசி ஆட் பண்ண போகிறோம். ஜவ்வரிசியை ஏற்கனவே இது மாதிரி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை இதிலே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும். இதையும் இது கூடவே நல்லா நம்ம கம்பைன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளோட குக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு விசில் நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து குழஞ்சிருச்சு ரெண்டும் சேர்ந்து. ஸோ இப்போ இதில் நம்ம இதில் வெல்லம் சேர்த்துடலாம். நம்மக்கிட்ட இருக்க வெல்லத்தை இல்லை கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு பால் ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் வெல்லம் பால் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் சேர்ந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கொதி வந்தால் போதும். யூஸ்வலாகவே நமக்கு வந்து பாயாசம் அப்படின்னாலே இருக்க இருக்க நமக்கு வந்து கெட்டிப்படும். ஸோ அதனால் நம்ம வைக்கும் போதே கொஞ்சம் நல்லா வந்து பால் சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இருக்க இருக்க அது நல்லா வந்து ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து ஒரு சேர்ந்து நல்ல ஒரு பாயாசம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் ஃபைனலாக கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பசும்பால் ஆட் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். நம்ம வந்து இது முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நம்ம ஃபைனலாக கொஞ்சம் இறக்க போகும்போது இதில் தேங்காய் பால் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணாமையே இப்படியேவும் சர்வ் பண்ணலாம். அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா வந்து ஒரு க்ரீமி நமக்கு வந்து அந்த தேங்காய் பால் ஃப்ளேவர் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கோதுமையோட தேங்காய் பால் செய்கிற போது அந்த நெய்யோட ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். நமக்கு அங்கங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஜவ்வரிசி வர்றதை நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு சூ பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை யூஸ்வலாக வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து உப்புமா பண்ணாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது அக்கேஷனில் நீங்கள் இந்த மாதிரி கோதுமை ரவையில் நீங்கள் வந்து பாயசம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா கோதுமையில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரிஷனான ஒரு பாயசம் தான் இது. இப்போ எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை ஆட் பண்ணி ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதை நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு குட்டி கடாய் வச்சு இதில் கொஞ்சம் நெய் விட்டு, நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருந்தோம். நம்மக்கிட்ட இருக்க முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி எப்பயுமே நம்ம வந்து சிம் ஃபயரில் வச்சு தான் நம்ம வந்து குக் பண்ணணும். இல்லாட்டி நமக்கு சட்டுன்னு வந்து கருகிரும். உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெள்ளரி விதை, சாரப்பருப்பு நீங்கள் எதுனாலும் வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட சாய்ஸ் தான். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரியை ஃபஸ்ட்டு பொரிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் திராட்சை சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி நமக்கு ஆல்மோஸ்ட் கலர் மாறுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இதில் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா திராட்சை போடவுமே நமக்கு வந்து பொரிஞ்சிரும். அதே சமயத்தில் நம்மளுடைய முந்திரியும் நல்லா நமக்கு கலர் மாறி வந்துடும். பார்த்திங்கன்னா ரெண்டுமே நமக்கு நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் பாயாசத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளித்து கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ அப்படியே சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சு அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் கொஞ்சம் காய்ச்சின பால் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.